அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள ஆன்மீக மலர் kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. லட்சுமணனின் மனைவி ஊர்மிளை. 2. மேலிருந்து கீழ். தனக்கு டேஸ் தானம் என்பதை கர்ணன் ஏற்கவில்லை. தனக்கு மிஞ்சினால் தான தர்மம். மிஞ்சினால் மிஞ்சிதான், தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம். 6. இடமிருந்து வலம். டேஸ் இச்செடி பவித்திரமானதாக கருதப்படுவதால் அதை வீட்டில் வளர்த்து வலம் வந்து வழிபடுபவர்கள் உண்டு. துளசி செடி. துளசி செடி. 9. இடமிருந்து வலம். மன்மதனின் மறுபெயர் காமன். காமன். 5. இடமிருந்து வலம். காளகஸ்தி என்றவுடன் டேஸ் நாயனாரின் பெயர் நினைவுக்கு வரும். கண்ணப்ப நாயனாரின் கண்ணப்ப கண்ணப்ப நாயனார். 5. மேலிருந்து கீழ். சிவபெருமானின் தலையில் உள்ள நதி கங்கை. காயிற்கு கை கங்கை. 8. இடமிருந்து வலம். விஸ்வாமித்திரரின் யாகத்தை அழிக்க முன்வந்த இந்த அரக்கியை ராமபிரான் வதம் செய்தார். தாடகை. தா இருக்கு, கை இருக்கு, தா மட்டும்தான் போடணும். தாடகை. 4. இடமிருந்து வலம். டேஸ் யப்ப வள்ளல் பெரிதும் ஆதரித்த புலவர் கம்பர். சடையப்ப வள்ளல். சடை. 3. மேலிருந்து கீழ். கூப்பிய கைகள் உணர்த்துவது வணக்கம். வணக்கம். 7. இடமிருந்து வலம். வேதங்களில் பழமையானது ரிக்வேதம்.
இருக்கு. இப்போ சபரின்னு வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். 4 மேலிருந்து கீழ். ராமபிரானுக்கு எச்சில் கனிகளை அளித்த மூதாட்டி சபரி. 10 மேலிருந்து கீழ். 6 குழந்தைகளாக முருகன் தோன்றிய போது அவர்களை வளர்த்தவர்கள் டேஸ் இப்பெண்கள். கார்த்திகை பெண்கள். கார்த்திகை பெண்கள் கிட்ட தான் முருகன் வளர்ந்தார். 10 இடமிருந்து வலம். ராவணன் இந்த ராகத்தை வீணையில் இசைப்பதில் வல்லவன் என்பர். காம்போதி ராகம். காம் இருக்கு போதி. 14 இடமிருந்து வலம். காஞ்சி நகர் இப்படியும் குறிப்பிடப்படுகிறது. காஞ்சி நகர் கச்சி. கச்சி கச்சி. மேலிருந்து கீழ். 12 வாலியின் தம்பி பெயர் சுக்ரீவன். சுக்ரீவன். 12 இடமிருந்து வலம். கிளி மூக்குடன் காட்சி தந்த வியாசரின் மகன் சுபர். சூ இருக்கு, இரு இருக்கு, பாதம் பண்ணும் சுபர். 17 இடமிருந்து வலம். 17 இடமிருந்து வலம். கையில் ஒரு மாங்கனியோடு கைலாயத்துக்கு வந்த நாரதரின் டேஸ் ஒரு போட்டிக்கு வழிவகுத்தது. நாரதரின் வருகை. வாயிற்கு கையிற்கு ரூ தான் போடணும். வருகை. 16 இடமிருந்து வலம். 16 முக்கடல் சங்கமமாகும் இடத்தை டேஸ் வேணி சங்கமம் என்பர். திரிவேணி சங்கமம். திரிவேணி தீ இருக்கு ரீதம் போடணும். 19 இடமிருந்து வலம். திருமாலின் இரண்டாவது அவதாரம் டேஸ் அவதாரம். திருமாலின் இரண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம். 11 மேலிருந்து கீழ். அலமேலு மங்காபுரம் என்றும் அழைக்கப்படுவது திருச்சானூர். தி ரு இ ச நூர் திருச்சானூர். 15 இடமிருந்து வலம். காசில் அருள் புரிகிறார் அன்னை விசா டேஸ் சி. அன்னை விசாலாட்சி. விசா இருக்கு, லா இட்டு தான் போடணும்.
13 மேலிருந்து கீழ். இவரது மகள் என்பதால் தாட்சாயினி என்று அழைக்கப்பட்டார். இவர் தட்சன், தட்சனின் மகள் தான் தாட்சாயினி. தட்சன், த இ ச இன் தட்சன். 13 இடமிருந்து வலம். டேஸ் குவமை இல்லாதான் என்று திருவள்ளுவர் கடவுளை வர்ணிக்கின்றார். டேஸ் குவமை இல்லாதான் என்று திருவள்ளுவர் கடவுளை வர்ணிக்கின்றார். தனக்குவமை. த இக்கு இருக்கு, நான் தான் பண்ணும். தனக்குவமை. 18 இடமிருந்து வலம். ராஜா, ராஜா மன்னன். மன்னன். 1 மேலிருந்து கீழ். அலைபாயுதே கண்ணா பாடலை எழுதியவர் டேஸ் வெங்கடகவி. ஊத்துக்காடு வெங்கடகவி. ஊத்துக்காடு, ஊ இத்து இக்காடு. இன்றைய ஆன்மீக kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். வாலியின் தம்பி தான் எழுதிட்டோமே. எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய ஆன்மீக kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.